Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Reland Pulse அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Reland Pulse. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா RX set. Model பார்த்தீங்கன்னா 2013 மாடல். ஓனர் வந்து ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,40,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இதோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், அழகு வந்துடும், பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும், ஆட்டோமேட்டிக்கு கிளைமேட் கண்ட்ரோல்லாம் வண்டியில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. TN 49 AQ 5412 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் ஒரு ஓனர் வரும். ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.